ஹாய் அழகிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சில பல காரணத்தினால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போ நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஸோ அந்த நாளை நினச்சி நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். காலையில் எழுந்திரிச்சோன்னே மங்களகரமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் ஆண்டனி சாங்கெல்லாம் கேட்குறப்ப வைப் ஆகும். நீ என்னம்மா சாமி கும்பிட்றப்ப சாமி பாட்டு தான் கேட்பீங்க. ஆனால் நான் சாமி கும்பல அழகிஸ், சும்மா குளிச்சுட்டுமேன்னு பொட்டு வச்சோம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து வியாழன் வெள்ளி சனின்னு தான் நாம் வந்து பூஜை போடுற நாள். இப்போ வந்து விஜய் ஆண்டனிக்கு பூஜை போடுற நாள். பல கஷ்டத்தை தாண்டி நம்ம இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம்னு சொல்கிறது அது பெரிய ஸ்டோரி அலைஸ். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் ஒரு சில பல காரணத்தினால நம்ம ரொம்ப அந்த ஒன் இயர் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு பொம்பளைனால. அந்த பொம்பளை வந்து அது பொம்பளையே கிடையாது, அது ஒரு ஆம்பளை மூஞ்சி. ஸோ அது அப்படி பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, பட் அந்த மாதிரி தான் அது. ஆல்ரெடி கிரி அபி சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆம்பளை மூஞ்சி என்ன வேலை பார்த்துச்சு அப்படின்னு. ஏன்னா நிறையா விஷயம் எங்களை டேமேஜ் பண்ணுச்சு. அது அதுவே வாடகை வீட்டில் தான் இருக்குது. ஸோ அதனாலேயே சொந்த வீட்டில் போய் இருக்க முடியாத நிலமையில அது சாபக்கேட்டில் அது இங்கே இருக்குது. ஸோ நாம் அப்படி இல்லை லைஸ், நாம தான் ராஜா, நாம தான் மந்திரி. ஆனால் என்ன அவனால் ப்ளஸ்னால் நம்ம ஹாப்பியான ஒரு லைஃப்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நிம்மதியாக இருந்துக்கலாம். என்னென்னா அவ்வளோ காலையில் எழுந்திரிச்சி அந்த கிராமத்துலலாம் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தர் இருப்பாங்களே, அதை விட இது மோசம். இதுக்கு இதுக்குன்னு அது டீச்சர் வேறு, இதுக்கெல்லாம் என்ன அழகீஸ் பண்ணுறது? ஸோ எல்லாத்துக்கும் தெரியும் அந்த பொம்பளை ரொம்ப மோசம் அப்படின்னு. பட்டு எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நான் போய் யாராச்சுக்கிட்ட சொன்னால் அது அந்த பொம்பளை அப்படி தான், இத்தனை பதினஞ்சு வருஷமாக அது இதே வேலை தான் பார்க்குது, நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, என்ன நம்ம தலையெடுத்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இதுக்கு மேலாம் இருந்தால் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போதும். நான் வேறு அடிக்கடிக்கு போய் அட்மிட் ஆயிடுவேன், அது உங்களுக்கே தெரியும். ஸோ இங்கே இவகிட்ட இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போகும்னு சொல்லிட்டு நாங்கள் வாட்டுக்கு கிளம்பி நிம்மதியாக வந்து இங்கே இருக்கோம் அழகீஸ். இப்போ வந்து என்னென்னா காய் வாங்க ஒரு அண்ணாட்டு போவோம். அந்த அண்ணா திருநெல்வேலி போயிட்டாங்களாம். ஸோ அதனால் வெங்காயம் வீட்டுக்கு தேவையான முக்கியமான ஐட்டம்ஸ் மட்டும் விலைக்கு வாங்கினோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. ஏன்னா காய் வந்து கேரட், கத்திரிக்காய், சொரக்காய் மட்டும் வீட்டில் இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம் அழகீஸ். பாய்.